வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் செப்டம்பர் மாதம் சென்னை வாணி மகால் விழாவில் நடிகர் திலகம் இப்படி பேசினார். என்னை உலகிலேயே சிறந்த நடிகன் என்று கூறுவதை நான் விரும்பவில்லை. அமெரிக்காவில் உள்ள மார்லன் பிராண்டோ ஒருவரை தவிர வேறு நாட்டு சிறந்த நடிகர்களை பற்றி யாராவது சொல்கிறார்களா? நமக்கு மார்லன் பிராண்டோ மட்டுமே தெரியும். மற்ற நாட்டு நடிகர்களிலும் மார்லன் பிராண்டோவை போல பலர் இருப்பார்கள். அவர்களை எல்லாம் நினைவில் கொள்ளாமல் என்னை மட்டும் உலகின் சிறந்த நடிகன் என்று கூறுவதை என்னால் ஏற்க முடியவில்லை என்று நடிகர் திலகம் பேசினார். இப்படி நடிகர் திலகம் பேசினது அடுத்து பேசும் படம் இதழ் முதல்வர் அப்படிங்கிற தலைப்புல அவையடக்கம் தன்னடக்கம் இரண்டும் நிரம்பிய நடிகர் திலகம் நடிப்புலகில் இன்று முதல்வராக இருக்கிறார் அப்படின்னு ஒரு கட்டுரை வெளியிட்டுச்சு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அக்டோபர் இதழில் வெளியாச்சு. அந்த கட்டுரையில பல காரசாரமான விஷயங்கள் இருந்துச்சு. நடிகர் திலகம் அந்த பட்டத்துக்கு எப்படி பொருத்தமானவர் அப்படிங்கிறத அந்த கட்டுரை சொன்னது. மூணு வருஷத்துக்கு முன்னால, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஒரு நாள் பேசும் படம் ஆபீஸுக்கு ஒரு லெட்டர் வந்துச்சு. அந்த லெட்டர்ல சிவாஜி கணேசன் இன்று தன்னிகரற்ற நடிகராக விளங்குகிறார், அவருக்கு நடிகர் திலகம் என்ற பட்டத்தை அறிவிக்க பேசும் படம் ஏன் முன் வரக்கூடாது, அதை விமர்சையாக கொண்டாட ஒரு விழாவும் எடுக்க வேண்டும், அதற்காக அன்பளிப்பு இரண்டு ரூபாய் அனுப்பி வைக்கிறேன்னு ஒரு வாசகர் எழுதி அனுப்பினார். ரசிகர் சொன்ன அந்த கருத்தை ஏத்து பேசும் படம் நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டத்தை சிவாஜிக்கு கொடுத்துச்சு. அதுக்கு பின்னால பேசும் படம் ஆபீஸ்க்கு ரொம்ப காரசாரமா நிறைய லெட்டர்கள் வந்துச்சு. நடிகர் திலகம் தன்னிகரின்றி தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறாரா? அவருக்கு இணையாக வட இந்திய நடிகர்கள் யார் இருக்காங்க? அவருக்கு இணையா நடிகர்கள் யாராச்சும் மேல்நாட்டுல இருக்காங்களா? உலகத்திலேயே சிறந்த நடிகர் யார் அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளை கேட்டு பல நூத்துக்கணக்கான லெட்டர்கள் பேசும்பட ஆபீஸுக்கு வந்துச்சு. நடிகர் திலகம் பட்டத்தை கொடுத்துட்டு ஆச்சா, அதுக்கு ஆதாரமா விஷயங்களை சொல்லணுமே. இதுதான் பேசும் படம் பத்திரிகைக்கு அப்ப எழுந்த கேள்வி. இந்த சமயத்துல தான் கட்டபொம்மன் நாடக அரங்கேற்றம் நடந்துச்சு. நாடகத்துக்கு ஒரு நாள் தலைமை ஏற்று பேசின அறிஞர் அண்ணா, உலக புகழ்பெற்ற மார்லன் பிராண்டோ கூட கணேசனை போல் நடிப்பது கஷ்டம்தான், ஒருவேளை முயற்சி செஞ்சா கணேசன் போல நடிக்கக்கூடும் அப்படின்னு சொன்னார். அண்ணாதுரை மார்லன் பிராண்டோவோடு சிவாஜி ஒப்பிட்டு பேசினதுல இருந்து மார்லன் பிராண்டோ யார், அவர் எந்த நாட்டு நடிகர், அவரை விட சிறந்த நடிகர்கள் வெளிநாடுகள்ல இல்லையா அப்படின்னு ஏராளமான கடிதங்கள் பேசும்பட பத்திரிகைக்கு வந்துச்சு. சினிமாவை பார்க்காமையும் சினிமாவை பத்தியும் அதுல இருக்கிற நடிகர்களை பத்தியும் தெரியாம பேசுற அரசியல்வாதி அண்ணாதுரை அல்ல. அண்ணாதுரை எல்லா வெளிநாட்டு படங்களையும் பார்ப்பார். பிராண்டோவோட படங்களை பார்த்து அவரோட நடிப்பை எடை போட அவரால் முடிஞ்சுது. அப்படி அண்ணாதுரை கணேசனோட பிராண்டாவை ஒப்பிட்டு பேசுனது தமிழ் பட ரசிகர்கள் கிட்ட ஒரு பெரிய பரபரப்பை உண்டாக்குச்சு. அப்படின்னா உலகின் சிறந்த நடிகர் யார் அப்படிங்கிற கேள்விக்கான விடையும் பக்கம் வருது. ஆனால் அதுக்கு முன்னால மேல்நாட்டின் சிறந்த நடிகர் மார்லன் பிராண்டோ மட்டும்தானா அப்படிங்கிற கேள்வியும் கூடவே வருது.
பிராண்டோவை பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்க மக்கள்கிட்ட ஆர்வம் வந்துச்சு. ஒரு சில பத்திரிகைகள் பிராண்டோவை பத்தின விளக்கங்களும் வெளியிட்டுச்சு. மார்லன் பிராண்டோவோட வரலாற்றை பல புத்தகங்கள் வெளியிட்டுச்சு. கூடவே சிவாஜியையும் பிராண்டோவையும் ஒப்பிட்டு கட்டுரைகளையும் வெளியிட்டுச்சு. ஆனால் உலகத்திலேயே சிறந்த நடிகர் யார் அப்படிங்கிற கேள்விக்கு சிவாஜி கணேசன் தானா அப்படிங்கிறதுக்கு இது விடையும் தரல, விளக்கமும் சொல்லல. ஆசிய ஆப்பிரிக்க படவிழாவில் கணேசன் சிறந்த நடிகர் அப்படின்னு பாராட்டப்பட்டதும், தொடர்ந்து அவரோட பாகப்பிரிவினை, தெய்வப்பிறவி, படிக்காத மேதை படங்கள் வெளிவந்ததும் தமிழ் மக்கள்கிட்ட சிறந்த நடிகர்னா உலகத்திலேயே நம்மளோட கணேசனா தான் இருக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை மக்கள் மனசுல ஆழ பதிய வச்சது. அதோட பிரதிபலிப்பா பேசும் படம் ஆபீஸுக்கு நூத்துக்கணக்கான லெட்டர்களும் வந்துச்சு. உலகத்துல சிறந்த நடிகர் யார், சிவாஜியா இல்லாட்டி வேறு யார் அப்படிங்கிற கேள்வியும் அந்த தொண்ணூறு சதவீத லெட்டர்கள்ல இருந்துச்சு. இந்த கேள்விக்கு விடைய அவ்வளவு சீக்கிரத்துல கொடுக்க முடியும்னு பேசும் படம் பத்திரிகைக்கு தோணலை. ஒரு சின்ன பதிலுக்குள்ள அடக்க முடியாத இந்த கேள்விக்கான விடைய அலசி ஆராய்ஞ்சு ஒரு சிறப்பான கட்டுரை வெளியிட பேசும் படம் முடிவு செஞ்சது. உலகத்துல ஒருத்தன் பெரியவனாகவோ சிறந்தவனாகவோ ஆகிறது எப்படி? இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. முதல்ல ஒருத்தன் அவன் வீட்டுக்கு பெரியவனாவான், பின்னால் அந்த கிராமத்தோட சிறந்தவனா ஆவான், அடுத்து ஒரு ஊருக்கு பெரியவனாவான், தொடர்ந்து மாவட்டம் தேசத்துல பெரியவனா ஆவான், கடைசியில உலகத்துல முதல்வன் ஆவானு அப்படின்னு சொல்லுவாங்க. படிப்படியா முன்னேறித்தான் ஒருத்தன் வர முடியும் அப்படிங்கிறத இது காட்டுது. இந்த அடிப்படையில
உண்மையிலேயே ஒரு நடிகர் திலகம். உலக புகழ்பெற்ற மார்லன் பிராண்டோ கூட கணேசை போல் நடிப்பதென்றால் கஷ்டம்தான்.
தான் நடிகர் திலகத்தையும் அணுக முடியும். இதுதான் சிறந்த முறை. சிக்கல்களை விடுவிக்கவும் இது துணை புரியும். இந்த அடிப்படையில பார்க்கிறப்ப தமிழ்நாட்டின் சிறந்த நடிகர் கணேசன் தான் அப்படிங்கிறதுல யாருக்குமே சந்தேகம் இருக்காது. கணேசன் நடிப்புலகின் விடிவெளியா யாருமே எண்ண முடியாத உயரத்துல இருக்கிறார்னு பல பெரிய நடிகர்களும் சொன்னதையே ஆதாரமா எடுத்துக்கொள்ளலாம். இந்த கருத்தை எல்லா தென்னிந்திய நடிகர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். இது ஏற்கப்பட்ட ஒரு யோசனை, முடிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம். இதுல அபிப்பிராய பேதத்துக்கு இடமே இல்லை. அப்படின்னா இந்தியாவின் சிறந்த நடிகர் இவர்தானா அப்படிங்கிறத எப்படி முடிவு செய்யறது? இதுக்கு தான் சில சான்றுகளை தேடி பார்க்க வேண்டி இருக்கு. அதுக்கு முன்னால நடிகன் அப்படிங்கிறவன் யார்? இதுக்கு ஒரு சின்ன விளக்கம் தர வேண்டி இருக்கு. இதயத்தில் விழும் எண்ணங்களை சொற்களாக வடிப்பதை விட முகத்தில் வரிகளாக எவன் காட்டுகிறானோ அவனே சிறந்த நடிகன் என ஒரு மேல்நாட்டு டைரக்டர் சொல்லியிருக்கிறார். நடிகன் என்பவன் பேசவே கூடாது, பாவத்தால் தான் அவன் பேச வேண்டும், வந்ததை சொல்ல வேண்டும் என்று கருத்து தந்திருக்கிறார் ஒரு பிரெஞ்சு நாடக ஆசிரியர். குறிப்பிட்ட சில பாத்திரங்களை தான் சோபிக்க முடியும். மற்ற பாத்திரங்களை ஒரு நடிகன் தன்னோட திறமையை காட்டி சோபிக்க முடியாம போனா அவன் முழு நடிகனா பிரகாசிக்க முடியாது.
இந்த அடிப்படையில வச்சு நடிகன் என்பவனின் இலக்கண லட்சண அளவுகளை கொண்டு நடிகர் திலகத்தை பார்க்கலாம். குறிப்பிட்ட பாத்திரங்களில் தான் நடிகர் திலகம் திறமையா நடிக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியாது. எந்த பாத்திரத்தை கொடுத்தாலும் அந்த பாத்திரமாகவே மாறிவிடும் பண்பு அவர்கிட்ட ஏராளமா இருக்கு. அவர் ஏத்து நடித்த பலதரப்பட்ட பாத்திரங்களை வேற யாராச்சும் ஏத்து நடிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா நம்ம நாட்டுல யாருமே இல்லை. ஆசிய நாடுகளும் அப்படி யாரும் கிடையாது. மேலை நாடுகளை ஒரே ஒரு பிராண்டா தான் இருக்கிறார். இதை பத்தி பின்னால பார்க்கலாம். நம்ம இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் கதாநாயகன் வேஷத்தை ஏற்று நடிக்கிற நடிகர்கள்ல சிவாஜியோட ஒப்பிடக்கூடிய அளவுல இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி தான். பம்பாயில ஒரு திலீப் குமாரும் ராஜ் கபூரும், கல்கத்தாவில் ஒரு உத்தம் குமாரும் இருந்தாங்க. திலீப் குமார் சோக நடிப்புல பிரமாதமான நடிகரே தவிர பலவிதமான வேஷ திறமை நடிப்பு கொண்டவர் அல்ல. குறிப்பா சொல்லணும்னா நடிகர் திலகம் செஞ்ச காமெடி செஞ்சதே இல்லை. காரசாரமான வசனங்கள்ல அவர் நடிப்பு ஈடுபட்டது கிடையாது. ஜெமினி நிறுவனம் தயாரித்த இன்சானயித் மொகலே ஆசம் படங்கள் இதைத்தான் நிரூபிக்குது. ஏவிஎம்ல ஒரு சமயம் நடிகர் திலகம் நடித்த அந்த நாள் படத்தை பார்த்த திலீப் குமார், நான் கண்ட மிகச்சிறந்த நடிகர், என்னை விட திறமசாலின்னு ஏவிஎம் அதிபர்கிட்ட சொல்லியிருக்கிறார். இது ஏவிஎம் அவர்களே ஒரு பேட்டியில சொல்லி இருக்கிறார். காமெடி நடிகர் தங்கவேலு வீட்டுல என்எஸ்கே அவர்களோட படம் திறந்து வைக்கப்பட்ட சமயம் அது. அதுல பங்கு கொண்டு ஜெமினி அதிபர் வாசன் பேசினப்போ, நான் பல இந்தி நடிகர்களோட பழகி இருக்கிறேன், அவங்க கிட்ட இருந்து வேலை வாங்கி இருக்கேன், ஆனா நம்ம நடிகர்களுக்கு இணையா நான் அவங்கள சொல்ல மாட்டேன் அப்படின்னு புதுப்படையா சொன்னாரு. வாசன் இப்படி தன்னோட கருத்து தெரிவிச்சப்போ நடிகர் திலகம் அவரோட படத்துல நடிச்சு இருக்கல. ஆனால் திலீப் குமார் நடிச்சிருந்தார். சென்னைக்கு அமரதெய்வம் இந்தி பதிப்புல நடிக்க வந்த தேவானந்தும், தெய்வ பிறவி இந்தி பதிப்புல நடிக்க வந்த பால்ராஜ் சகானியும் அவரை போல நடிக்க நாங்க முயற்சி செய்யறோம்னு சொல்லி இருக்காங்க. இது எல்லாம் கணேசன் நடிப்பு மேல அவங்க வச்சிருந்த மரியாதையா பார்க்கணுமே தவிர களத்துல அவங்க தோத்தவங்க அப்படிங்கிற மனோபாவத்துல நினைக்கவே கூடாது. அடுத்ததா இந்தி நடிகர் ராஜ்கபூர். தாஸ்தன் படத்துல கோமாளியா வேஷம் போட்ட ராஜ்கபூர் தான் ஜாக்தே ரகோ படத்துல அப்பாவி கதாநாயகனா மாறி சர்வதேச பரிசு வாங்கியிருக்கார். சர்வதேச அளவுல வெளிநாட்டு மக்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரே இந்திய நடிகர் ராஜ்கபூர் தான். வட இந்திய நடிகர்களை, குறிப்பா இந்தி நடிகர்களை பலதரப்பட்ட வேஷங்களையும் ஏத்து நடித்த நடிகர்னா அது ராஜ்கபூர் தான். ஆனா ஒரு வட்டம்னு இருந்தா அதுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வர்ற மாதிரி அவர் நடித்த பல வேஷங்கள் ஒண்ணுக்கொண்ணு தொடர்பு இருக்கிற மாதிரி இருந்ததே தவிர புதுமையாகவே இல்லை. இது எல்லோரும் ஒப்புக்கிட்ட ஒரு விஷயம்தான். இந்த அடிப்படையில மட்டும் இல்லாம பொதுப்படையா பார்க்க போனா திலீப் குமார், ராஜ்கபூர் இவங்களை விட நடிகர் திலகம் மேலோங்கி நிற்கிறார். இந்தி பட நடிகர்கள், நடிகைகள் எல்லோரும் சிவாஜியை பாராட்டி பேசுற அளவுக்கு சிவாஜி பிரபலமாக இருக்கிறார். இதுக்கும் சிவாஜி இந்தி படங்களை நடித்ததே இல்லை. சிவாஜி பத்தி தெரிஞ்சுக்க எல்லோரும் ஆர்வமா இருக்காங்க. கல்கத்தாவில் துருவ நட்சத்திரமா இருக்கிற நடிகர் உத்தம்குமார் தான். சிறப்பான படங்களை தந்திருக்கிறார். பெரிய வெற்றியும் அவரோட படங்கள் அடைஞ்சிருக்கு.
ஆனாலும் சிவாஜியை விட நடிப்புல சிறந்து விளங்குபவர் அப்படின்னு சொல்ல முடியாது. வங்கத்துல அவர் பெரிய நடிகர். அங்க இருக்கிற பிரபலங்கள் கூட நடிகர் திலகம் தான் இந்தியாவோட சிறந்த நடிகர்னு கருத்து சொல்லி இருக்காங்க. இந்த கருத்தை தான் லண்டன்ல இருந்து வர்ற டைம் பத்திரிகை கூட எழுதுச்சு. மொத்தமாகவே இந்திய நாட்டில் இருக்கிற எல்லா பெரிய நடிகர்களையும் வச்சு ஒரு அலசி அலசி பார்த்தா இந்தியாவிலேயே சிறந்த நடிகர் சிவாஜி தான் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லாம தெளிவாகுது. இனி ஆசியாவிலேயே சிறந்த நடிகர், உலகத்திலேயே சிறந்த நடிகர் அப்படிங்கிற அலசலையும் வேற பதிவுல நாம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.